அதே பொள்ளாச்சி எல்லை, என் தொழிலெல்லாம் மனவேதனைப்பட்டு கடன் பட்டிருக்கேன், எனக்கு நல்லாக்கி தாங்க ஐயா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். நரம்புகள்லாம் ரொம்ப தளர்ந்துருக்க, என்ன விஷயம்? டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்களா? குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால். குடிக்கும்போது தட்டி கொடுத்தியாக்கா தொண்டையில் சிக்கிருமுன்னு தட்டி கொடுத்தா நீ அவளை செவிட்டில் அடிச்சல்லா, அதான் அந்த கையெல்லாம் நடுங்குது. இப்போ இன்னும் குடிப்பியானே? ஏன்னா இன்னும் குடிக்கக்கூடிய பலமே இல்லையே உடம்புல, எங்கே போய் குடிக்க? உண்மையா இல்லையா? கருப்பசாமிக்கு உடல்லையும் வலு இல்லை, உறவுலையும் பலம் இல்லை, வாரிசுகளும் நம்மளை காக்கக்கூடிய சக்தி இல்லை. அதனால் இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு அவன் உள்ளத்துக்குள்ளே புலம்பி அழுதுகிட்டு இருக்கான். இதுதான் உண்மை. அதனால் இப்போ கடன்களாலும் மனவேதனை, விற்று கொடுக்கவா தத்து கொடுக்கவாங்கிற பிரச்சனையில் உட்காந்துருக்காரு மகாராஜா. உண்மையா? நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. இன்னும் ஒரு மூணு முறை என்னைய பார்க்க வரணும்ப்பா. இந்த நோயவும் தீர்த்து தருவேன், பணமும் தருவேன், உனக்கு தொழிலையும் நான் உருவாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
போதும் சாமி, இது மட்டும் இருந்து போதும். கை கால் சுகம் இருந்தால் போதும், போதும், போதுங்க.
வெற்றியாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். சரி, நல்லா இருங்க.
சரி.